Audio Jungle. Audio Jungle.
ஆ, போதும் வாங்க.
என்ன ட்ரீட் பண்றோம்னா, ஜாண்டிஸ்னால உடனே எங்கிட்ட வாங்க நான் சொல்லல. ஜாண்டிஸ்னா எவாலுவேட் பண்ணிக்கோங்க, என்ன ஜாண்டிஸ் தெரிஞ்சுட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அது கேன்சர் ஜாண்டிஸாக கூட இருக்கலாம்.
And then we give them that. மதுரையிலேயே பார்த்தீங்கன்னா பாக்கி எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே எல்லா ஸ்பெஷாலிட்டிஸ்லையும் ஃபுல் டைம் டாக்டர்ஸ் கிடையாது. ஸோ எங்ககிட்ட தான் வந்து ஃபுல் டைம் டாக்டர்ஸ் எல்லா ஸ்பெஷாலிட்டிஸ்லையும் இருக்காங்க. So we are able to discuss and treat the cancers better and give them round the clock treatment. So இது வந்து we just want to highlight. இப்போ whatever you want to ask us, we will be willing to answer. ஆ போடலாம். All the time the seniors are hogging, they should not feel.
proper team கண்டிப்பாக தேவைப்படும். So surgery,
I want to give everybody a chance to speak.
Chemotherapy, so அதுக்கப்புறம் ரேடியோ தெரப்பி அப்படிங்கிறது கதிரி கதிரியக்கம் ரேடியேஷன் ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் மூலிமா கேன்சர்.
கணையம் புற்றுநோய் அவேர்னஸ் அதை பற்றி தெரிவிக்கணும்னு ஒரு திட்டமிட்டிருக்கு November of two thousand twenty four. இது வந்து பான்கிரியாஸ் கேன்சர். பான்கிரியாஸ்ங்கிறது வந்து ஒரு உறுப்பு, அது வயிற்றுல மேல் பகுதியில் பின்னாடி முதுகு தண்டுக்கு எதிர்க்க இருக்கு. இது வந்து மெயினாக வந்து இன்சுலின் அண்ட் லைபேஸ் ரெண்டு ஹார்மோன்ஸை செக்ரேட் பண்ணுது. இன்சுலின் வந்து சுகரை கீழே பண்ணும். ஸோ இன்சுலின் என்ன சுகர் வரும். இன்னொன்று வந்து லைபேஸ். லைபேஸ் வந்து கொழுப்பை ஜீரணிக்கிற சக்தி. அது இல்லைன்னா கொழுப்பு ஜீரணமாகாது. உங்களுக்கு வந்து மோஷனில் ரொம்ப கொழுப்பாக போகும். நீங்கள் சாப்பிட்ற கொழுப்புலாம் அப்படியே போயிடும். அதனால என்ன ஆகும்னா அடிக்கடி மோஷன் வரும். பேஷண்ட் வந்து வெயிட் லூஸ் பண்ணாது. The cancer of the pancreas வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் அகோ வந்து டுவெல்த் பொசிஷனில் இருந்தது உலகத்தில் கேன்சர்ஸ். இன்னைக்கு வந்து அது வந்து ஃபோர்த் பொசிஷன் வந்து. So it has risen. அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இரைப்பை கேன்சர் கம்மியாயிடுச்சு அமெரிக்காவில், இது வந்து ரைஸ் ஆயிடுச்சு. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிளோட சிஇஓ அண்ட் ஃபவுண்டர், உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த பேர். அவருக்கே ஒரு டைப் ஆஃப் பேங்க்ரியாட்டிக் கேன்சர் வந்து தான் செத்து போனார். ரெண்டு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணாங்க, ஆனாலும் அவரை காப்பாற்ற முடியல. ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸே காப்பாற்ற முடியலன்னா எவ்வளோ பேட் கேன்சர்னு பார்த்துக்கங்க. ஸோ அவர் ஏன் காப்பாற்ற முடியல? அவர் போர்ட்ட லேட் ஸ்டேஜில் போயிருக்கார். சீக்கிரம் ஸ்டேஜில் போயிருந்தாருன்னா maybe he would have been saved. He ignored symptoms of ஸோ இதோட key to treating the pancreatic cancer is சீக்கிர ஸ்டேஜில் பிடிக்கணும். ஸோ அதுக்கு என்ன அறிகுறி இருக்குது? அவங்களுக்கு மஞ்சக்காமலை வந்தது, அரிப்பு வந்தது, பசி கம்மி ஆகிடுச்சு, வெயிட் ஃபால் ஆச்சுன்னா they should go to a doctor. So இதெல்லாம் இருந்ததுன்னா டாக்டர் உடனே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அதுதான் நம்ம டாக்டர்ஸ்லாம் ரொம்ப ட பிஸியாக இருக்காங்க. ஒவ்வொரு டாக்டர் ஒரு ஜென்ரல் ப்ராக்டிஸில் வந்து ஐம்பது கேஸ் அறுபது கேஸ் பார்ப்பாங்க மூணு மணி நேரத்தில். So they don't have time to talk to the patient. ஆ என்ன இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது பண்ணாத கொஞ்சம் டைம் எடுத்து வெயிட் லாஸ் இருக்குன்னா கொஞ்சம் சீரியஸாக பார்த்துட்டு ஒரு ஸ்கேன், ஒரு பிளட் டெஸ்ட் இதெல்லாம் பண்ணாக்கா they can detect it early, and if they detect it early they can refer it to a cancer center and we can take care of the cancer.
இருக்கக்கூடிய கல்லை நீக்கிட்டு இந்த கேன்சருக்கான பயாப்சி எல்லாம் எடுத்துட்டு நம்மகிட்ட அனுப்புவாங்க. ஆனா ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்காது. அப்போ என்ன, அங்கதான் நாங்க எங்களோட பங்கு உள்ள வருது. நாங்க வந்து கேன்சருக்கு மருத்துவ ரீதியா சிகிச்சை கொடுப்போம். அது உங்களுக்கு தெரியும். மருத்துவ ரீதியா சிகிச்சை கொடுக்குற பேர் தான் கீமோதெரப்பி. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் அளவுக்கு ஒரு நடுநிலை கட்டத்துல வந்து கணையத்துல கேன்சர் வரும்பொழுது நம்ம கீமோதெரப்பி கொடுத்து அதை சைஸை குறைச்சு ஆப்ரேஷன் செய்யவே முடியாதுங்கிற கட்டத்துல இருந்து ஆப்ரேஷன் செய்ய முடியுங்கிற அளவுக்கு அதை நம்ம கொண்டு வர முடியுது. அப்ப குணப்படுத்த போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதை பத்தி விழிப்புணர்வு இல்லாததுனால நிறைய பேர் இது வந்து வெறும் கேஸ் ட்ரபிள் தான், ஆசிட் ட்ரபிள் தான், எதையாவது மருந்து போய் கடையில வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம், இதனால ஒன்றும் இருக்காது, இது உணவுனால அப்படி இருக்கு, வாயு, இந்த மாதிரி பல வருஷங்கள் அவங்களா மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு அப்புறம் வரும்பொழுது சம்டைம்ஸ் இந்த பேங்க்ரியாட்டிக் கேன்சர் ரொம்ப ஒரு முற்று நிலைமையில வரும், ஸ்டேஜ் ஃபோர்ல வரும். அப்போ வந்து நார்மலா சர்ஜரி செய்ய மாட்டாங்க. மஞ்சக்காமாலை இருந்ததுன்னா அதுக்கு ஸ்டென்ட் வச்சு அதை சரி பண்ணதுக்கு அப்புறம் எங்ககிட்ட அனுப்புவாங்க. நாங்கள் மருந்துகள் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனா இந்த மருத்துவத்தினால வந்து குணப்படுத்த முடியாது. நான் சொன்னேன் முப்பது நாற்பது பர்சன்ட் கியூர் பண்ற அளவு கொண்டு வர முடியுங்கிறத வந்து இந்த முற்று நிலைமையில வராது. அப்போ ஆரம்ப ஸ்டேஜ்ல நமக்கு கேன்சர், பேங்க்ரியாட்டிக் கேன்சர் யாருக்கு யாருக்கும் வரவே கூடாது. அப்படி தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது கேன்சர் வந்ததுன்னா ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்கன்னா கியூர் ஆகலாம். நடுநிலையில இருந்தா மருந்துகள் போட்டு அதை ஆப்ரேஷன் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் கதிர்வீச்சு கதிர்வீச்சு முறை. இப்போ என்னோட கொலீக் டாக்டர் மணிரத்னம் சாரும் வந்திருக்காங்க. அவங்க வந்து கதிர் இயக்கம் துறையிலேருந்து வந்திருக்காங்க, ரேடியோ தெரப்பின்னு சொல்றது. ஸோ ஊசி மருந்துகள், ரேடியேஷன், சர்ஜரி இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஷண்ட்டுக்கு செய்யும் பொழுது அப்பவும் குணப்படுத்த முடியுது. ஆனா முற்றின நிலைமையில வரக்கூடிய நோய் தான் இப்போ சமீப காலத்துல எங்களுக்கு வரவங்க நிறைய பேர் ஸ்டேஜ் ஃபோர் கேன்சர். இவங்களுக்கு நம்ம வந்து குணப்படுத்த முடியாது. நம்ம செய்யக்கூடிய சிகிச்சையினால வலி வேதனை இல்லாம அவங்க இருக்கக்கூடிய வாழ்நாட்களை கூட்ட முடியும். அந்த வாழ்நாட்கள்ல வந்து இருக்கிற நாட்களை உருப்படியா வாழ்ற அளவுக்கு நம்ம செய்ய முடியும்.